வணக்கம். வயிற்றுக்குச் சோறுண்டு கண்டீர் இங்கு வாழும் மனிதரெல்லோர்க்கும் பயிற்றி உழுதுண்டு வாழ்வீர் பிறர் பங்கைத் திருடுதல் வேண்டாம். உடன் பிறந்தவர்களைப் போலே இவ்வுலகினில் மனிதரெல்லோரும் திடங்கொண்டவர் மெலிந்தோரை இங்கு தின்று பிழைத்திடலாமோ? வலிமையுடையது தெய்வம், நம்மை வாழ்ந்திடச் செய்வது தெய்வம். மெலிவு கண்டாலும் குழந்தை தன்னை வீழ்த்தி மிதித்திடலாமோ? தம்பி சற்றே மெலிவானால் அண்ணன் தான் அடிமை கொள்ளலாமோ? செம்புக்கும் கொம்புக்கும் அஞ்சி மக்கள் சிற்றடிமைப்படலாமோ? BHARATHI. நன்றி.